கேப்டன் மட்டும்தான் அந்த நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு விதியா இது வயசே கிடையாது இது வயசே கிடையாது அவர் நல்லா இருக்கணும் அவர் நல்லா இருந்திருக்கணும் நல்லா இருந்திருக்கணும் எவ்வளோ பேருக்கு ஒரு சின்ன நடிகர்லேருந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஸ்டண்ட்டில் வந்து எல்லாருக்குமே அவ்வளவு எல்லா நல்ல விஷயங்களும் செஞ்சுருந்தார் கடைசியாக நாங்கள் போய் அவரை சந்தித்ததுக்கு கூட அவரால் பேச முடியல இருந்தாலும் அவர் எங்ககிட்ட கேட்குறாரு நாடக நடிகர்கள் எப்படி இருக்காங்க அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தராங்க சம்பளம் தராங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் எப்படி இருக்காங்க அவங்களுக்கு ஒழுங்கா பென்ஷன் போகுதான் கேட்கிறாரு அந்த அளவுக்கு நடிகர் அந்த நடிகர் சங்கத்தப்பட்டவங்க அந்த நடிகர்கள தன்னுடைய குடும்பத்தில் வளர்க்கிறாங்க நினைச்சவரு அந்த நல்ல வருஷம் தர்மம் தனிப்பாங்கல அப்படின்னு எல்லாருக்கும் சமமான சாப்பாடு இவர் என்ன சாப்பிட்றாரோ அதேதான் தான் எல்லாம் சாப்பிட்டா நல்லவனா இருக்கலாம் ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க

கேப் கேப் விடுங்க யூஸ் செய்து